அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கடலை புண்ணாக்கு தான் வந்து செடிங்களுக்கு வைக்க போகிறோம். ஏன் கடலை புண்ணாக்கு செடிங்களுக்கு வைக்க போகிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து இப்போல்லாம் வந்து மாடி தோட்டம் இல்லை வீட்டு தோட்டம் இல்லை நம்ம வயலுக்கே கூட பார்த்தீங்கன்னா யாரும் பெரும்பாலும் மாடுகள் வந்து வளர்க்குறதில்ல. மாடுகள் வளர்க்காதனால நமக்கு வந்து சாணமோ கோமூத்திரமோ கிடைக்கிறதில்ல. அதனால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய இயற்கை உரங்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப சவாலாக இருக்குது. அதுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து எப்படி நம்ம செடிங்களுக்கு ஒரு இயற்கை முறையில் உரம் வந்து கொடுக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதில் கடலை புண்ணாக்கு வந்து ரொம்ப வந்து நல்ல ஒரு இயற்கை உரமாக இருக்குது. அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க. நம்ம அதை எப்படி பயன்படுத்தணுன்றதை சொல்கிறேன்.
நம்ம ஒரு அரை கிலோ புண்ணாக்கு எடுத்துக்கிட்டோம். அரை கிலோ புண்ணாக்கு கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா ஐம்பது ரூபா. அந்த அரை கிலோ புண்ணாக்கை நம்ம ஒரு ரெண்டு லிட்டர்லேருந்து ஒரு மூணு லிட்டர் தண்ணி, அந்த அளவுலாம் வந்து ரொம்ப முக்கியம்லாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு முன்ன பின்ன இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு மூணு லிட்டர் தண்ணியில் அரை கிலோ புண்ணாக்கை போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். ஊற வச்சோன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியாகிடும். நீங்கள் ஊற வைக்கிற வாளியை வந்து நல்லா ஒரு டைட் பண்ணி மூடி வச்சுருங்க. ஏன்னா வந்து எறும்பு பூச்சிங்க வந்து போகாமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச புண்ணாக்கை எடுத்துகிட்டு வந்து நல்லா ஒரு தண்ணி ஒரு இருபது லிட்டர் முப்பது லிட்டரு இருக்கிற தண்ணியை வந்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த புண்ணாக்கை ஊறின புண்ணாக்கை நல்லா தண்ணியில் எவ்வளோ தண்ணியில் கலக்க முடியுமோ கலந்துக்கோங்க. நம்ம வந்து அதான் என்னென்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செடிங்களுக்கு இந்த புண்ணாக்கை வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் ஊற வச்ச புண்ணாக்கை நம்ம கலந்துக்கணும். நம்ம எதுக்காக இந்த மாதிரி உரங்கள் வந்து முதல்ல செடிங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா எதுக்காக நம்ம உரம் கொடுக்குறோம் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. ஒரு செடி வளர்ச்சிக்கு முக்கியமான மூணு காரணிகள் தேவை. என்னென்னா என்பிகேன்னு சொல்லுவாங்க. என்பிகேனா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். பொட்டாசியத்தை வந்து கேன்னு வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதில் என்பிகே அப்படின்னா என்னென்னா, என்னன்னா நைட்ரஜனுங்க. நைட்ரஜன் எதுக்காக பயன்படுத்துது ஒரு செடிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்ரஜன் வந்து நமக்கு எப்படி இப்போ புரோட்டீன் நம்ம நம்ம உடம்புக்கு வந்து புரோட்டீன் ரொம்ப தேவையில்ல, அது மாதிரி செடிக்கு வந்து புரோட்டீன் ரொம்ப தேவை. அந்த புரோட்டீனை கொடுக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம நைட்ரஜன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து நடக்கணும்ல செடியில். அதாவது புரோட்டீன் வந்து கிடச்சிச்சின்னா செடி நல்லா வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து நடக்கணும். ஃபோட்டோசிந்தசிஸ் நடந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடியில் வந்து பூக்கள் வைக்கிறது, காய்கள் காய்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் எந்த அளவுக்கு நடக்குதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து மகசூல் வந்து அதிகமாகும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ்ன்ற ஒரு சத்து வந்து செடிங்களுக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் அடுத்து இது ரெண்டும் இருந்தால் பத்தாது, நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நோய் எதிர்ப்பு சக்திக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா பொட்டாசியம்னு ஒரு சத்து வந்து செடிங்களுக்கு தேவைப்படுது. இப்போ நான் சொன்ன சத்துக்கள் அனைத்துமே பழங்காலத்துல இருந்து நம் முன்னோர்களால் இயற்கை வழி வேளாண்மையில் கொடுக்கப்பட்டு தான் இருந்தது செடிங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து நம்ம செயற்கை முறை வேளாண்மையில் இது அத்தனையும் வந்து செயற்கை முறையில் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு ஒரு மாற்று வழி தான் மறுபடியும் என்ன பண்ணணும்னா இயற்கை முறைக்கு கொண்டு போகணும். ஏன்னா வந்து எவ்வளோ ஒரு கெடுதல்கள் வந்து நடக்குதுன்றது எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும், அதுலேருந்து தவிர்த்து வரணும் அப்படின்னாக்கா நம்ம இயற்கை முறை வேளாண்மை தான் மறுபடியும் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இயற்கை முறை வேளாண்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்றைக்கி வந்து ரொம்ப சவாலாக இருக்குது. அதுனா அதுக்கு மாடு வேணும், அதை வந்து கையாளுற முறைகள் வந்து நம்ம ரொம்ப கடினமாக இருக்குது. அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இது மாதிரி சின்ன சின்ன விவசாயிகள், சிறு குறு விவசாயிகள், இப்போ மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு ரொம்ப ரொம்ப உன்னதமான ஒரு உரம்னு கூட சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா செடியினோட வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இந்த கடலை புண்ணாக்கில் இருக்குது. இந்த கடலை புண்ணாக்கை எப்போ நம்ம ஒரு செடியை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூ வைக்கும்போது இந்த கடலை புண்ணாக்கை வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பூவோடைய அந்த காம்போட தடிமன் வந்து அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் பூ உதிர்தல் தன்மை வந்து கம்மியாகும். அதனால் காய் பிடிப்பு வந்து அதிகமாகும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த தக்காளி எல்லாமே நம்மளுடைய தோட்டத்தில் விளைஞ்சது தான். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கடலை புண்ணாக்கு வச்சேன். அதுக்கு அடுத்த வாரம் கடலை புண்ணாக்கு வச்ச செடியை போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கத்திரிக்காய் வந்து வந்திருந்தது. பூ வந்து நல்லா பெரிய பூவாக இருந்தது. இனிமேல் நம்ம எந்த உரம் வைக்கிறதா இருந்தாலும் ஏன் வைக்கிறோம், எதுக்கு வைக்கிறோம், எப்போ வைக்கணும், எப்படி வைக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு செடிங்களோடைய பழகுங்க, செடிங்களோட பேசுங்க. அது உங்களுடைய பேசும், உங்களுடைய உணர்வுகளை வந்து அது புரிஞ்சுக்கும். அதோட உணர்வுகளையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உரமிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் நமக்கு. என்றும் இயற்கையுடன் பயணிப்போம், முடிந்த அளவு உணவில் மட்டுமாவது.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.